ஜனவரி ஒன்றுலேருந்து இன்றைக்கி அஞ்சாம் தேதி இந்த அஞ்சு நாட்களாக வந்துட்டு இந்த போட்டியை இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு இருக்காங்க. வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் துணைத் தலைவருமான அண்ணன் மோகன் மற்றும் வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் செயலாளரும் எனது நண்பன் ராஜேஷ் அவர்களும் இந்த போட்டியை இவ்வளோ அழகாக ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, இது எப்படி போயிட்டுருக்குன்ற ஒரு உங்ககிட்ட இருந்து ஒரு மெசேஜ் மட்டும் வேணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறாங்க.
என் பேர் துளசிராமன், நான் சென்னையிலேருந்து வரேன். என் பாப்பா பேர் லாவண்யா, கோல்டு மெடல் வச்சுருக்காங்க. ராஜேஷ் அண்ணனை பொறுத்தளவுக்கு நாலு நாளுமே பெட்டராக பார்த்துக்கினார். எல்லாருமே நல்லா கேர் பண்ணி காலேஜில் இடம் வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கினாரு. ஃபுட்டு எல்லாமே ஓகே, எல்லாருக்குமே நல்லா. இன்றைக்கி கூட பிரியாணி போட்டாங்க, எல்லோருக்கும் நல்லா பார்த்தாரு. நைட்டு பத்து மணி வரைக்கும் இருந்து எல்லாருமே கேர் பண்ணி பார்த்து பஸ் வர வச்சு எல்லாருமே காலேஜ் அமுச்சு விட்டு தான் அவரே கிளம்பி போனார். அண்ணன் இப்போ வரைக்குமே சண்டேன்னு கூட இப்போ எந்த ப்ரோக்ராம் போகாமல் நம்ம கூட தான் இருக்கார் காலையிலேருந்து. அதனால் அவருக்கும் அவரை சார்ந்த எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லோகநாதன், ட்ரைபாக்ஸ் அகாடமி சென்னையில் வச்சுருக்கிறேங்க. பாக்ஸிங் கோச்சாக இருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த கோச்சிங் ஹெல்த் ஃபீல்டு இந்த ஃபீல்டில் இருக்கிறேங்க. அது இல்லாமல் ஒரு பத்து வருஷம் மொத்தம் twenty five six twenty five years இந்த ஃபீல்டில் இருந்து பார்க்கறது என்னென்னா, நான் பாக்ஸிங் பண்ணும்போது செக்ரட்டரியாக இருந்தார் நம்மளுடைய மோகன் சார். இன்றைக்கி அவருடைய தலைமையில் இந்த இடத்துல அவருடைய ஸ்டூடெண்ட் ராஜேஷ் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிற இந்த டோர்னமெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மினி ஒரு நேஷனல்ஸ் மாரி நடக்குது. அந்த இடத்துல பார்க்கறதுக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு அங்கே நான் போடும்போது இதில் வந்து போட்டேங்க, க- அரக்கோணத்தில் நடத்தினார் ஒரு டோர்னமெண்ட், சீனியர் டோர்னமெண்ட். அப்போயே வேறு லெவலில் நடத்தினார், அதோட இப்போ வேறு லெவலில் நடத்தின்னு இருக்கிறாரு இந்த டோர்னமெண்ட்டு. இந்த டோர்னமெண்ட் இப்போ இது சொல்லணும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர்னமெண்ட் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எலிட் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் இந்த நேஷனல் செலெக்ஷன் அழகாக எடுத்து அவங்களுக்கு எல்லாருக்குமே சாம்பியன்ஷிப்போடு நடத்துனாங்க. அந்த அந்த டோர்னமெண்ட்டை ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. நிறைய பாக்ஸிங் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சப்ஜூனியர் டோர்னமெண்ட் நடந்தது. டோர்னமெண்ட்டில் முடிச்சு இப்போ எல்லாருக்கும் மெடல். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் பிரான்ஸ் தர மாட்டாங்க, இங்கே பிரான்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் அக்காமடேஷன், அட்வான்ஸ் அக்காமடேஷன், அதுக்கான வண்டி ட்ராவலிங், பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ட்ராவலிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு த்ரீ டைம்ஸாக ஃபுட்டு கொடுக்குறது சாதாரண விஷயம் கிடையாது, எவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு. அதுவும் இல்லாமல் பேரண்ட்டுக்கு சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு கோச்சஸ் சார்பாக ஒரு டீம் சார்பாக நான் நிறைய ம், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுமாரி இதேமாதிரி ஒரு நேஷனல்ஸுங்கிறதே இந்த வேலூர் மாவட்டத்தில் நேஷனல்ஸ் எடுத்து நடத்தணும் எங்களுடைய ரிக்வஸ்ட் சார். மோகன் சார், ராஜேஷ் சார், மனமார்ந்த வார்த்தையில் தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த நேரத்தில். Thank you.
Thank you Logu sir.
சப்பா வாங்க, நீங்கள் வாங்க, நீங்களாம் வந்து பேசலாம். வந்துட்டு நீங்கள் தான் வந்துட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. வாங்க, நீங்கள் தான்.
வணக்கம், என் பேர் சுரேஷ்குமார், சென்னை எழும்பூர்லேருந்து வரேன். என் பையன் தனிஷ்குமார் ஜேஎஸ் பாக்ஸிங் கிளப்பில் பண்ணுறாரு.
இது வரைக்கும் நான் போன மேட்ச்லேருந்து நான் எல்லா மேட்சுக்குமே போயிருக்கேன். என் பையனை என் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போவேன். இது வரைக்கும் போனதில் இது வந்து வேலூரில் ரொம்ப அருமையாக இந்த மேட்சை அஞ்சு நாளாக நடத்தி முடிக்கிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பஸ் வசதி, சாப்பாட்டு வசதி எல்லாமே ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட இல்லாமல் அபிஷியல்ஸ் எல்லாருமே ரொம்ப நேர்மையாக நடத்தி கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. இதே போல் எங்கே நடந்தாலும் இதே போல் நேர்மையாக நடத்தி கொடுத்தாங்கன்னா இன்னும் பெருமையாக இருக்கும். ரொம்ப நன்றி. Thank you.
Thank you sir.
Sir சரி, அப்படியே பவுட் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. போட்டியின் ஏற்பாட்டாளரும் வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் செயலாளருமான ராஜேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நடுவர் கார்த்திக் சதன் ரயில்வே உடன் இருக்கிறார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நமது சிறப்பு விருந்தினர் வேதா அவர்களுக்கு வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் துணைத் தலைவருமான அண்ணன் மோகன் அவர்கள் நினைவு பரிசனை வழங்கி கௌரவிக்கிறார்கள். அனைவரும் இணைந்து இப்போட்டியை துவக்கி வைக்கும்.
Blue. First round.
Right up ready, வராத ரைட் அப் ரெடி.
திருப்பி நாலு பஞ்சரா, நாலு பஞ்சரா. அப்படியே லெஃப்ட் மேல ரைட் திருப்பி அப்படியே.
குட்டா படி போட கேம்.
இப்படா பச்சா.
ரைட்.
ஸ்டார்ட் பண்ணி டக்கு டக்குன்னு திருப்பு, டக்கு டக்குன்னு திருப்பு. அதேதான் டக்குனு இப்படி வெளியே வந்தா திருப்பி ரெடி பண்ணி அடி. அதேதான் காட் காட் திருப்பு, அப்படியே திருப்பு, ரைட்டு திருப்பு, ரைட்டு திருப்பு. லாங்ல நிக்காத, லாங்ல நிக்காத, பின்னாடி போ, சைடு மூவ் பண்ணி உள்ள போ. டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு. Good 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 good. உள்ள போ, உள்ள போடா. அப்படியே நில்லு, திரும்படா மேல. மேல திரும்படா, நாலு பஞ்சு திருப்பு, அப்படியே மேல லெஃப்ட் ஏறுடா. குட் குட், அப்படியே லெஃப்ட் திருப்பு, ரைட் திருப்பு. ஸ்பீடாடுறா. லெஃப்ட் திருப்பு, மேல திருப்பு, ரைட் அடி. குட் குட், மேல அடி, கிட்ட நிக்காத, சைடு மூவ் பண்ணு. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட போ. குட் குட், அப்படியே மேல அடி, அப்படியே மேல அடி. குட் குட் குட், கிட்ட போ, கிட்ட போ. குட் குட், கிட்ட கிட்ட நிக்காத, கிட்ட நிக்காத, டர்ன் பண்ணி வெளிய வா. போ, போ, உள்ள போய் ஸ்கோர் பண்ணு. குட் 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 குட், அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே கிட்ட வா, கிட்ட வா. குட் குட் குட், அதேதான் அதேதான் அதே போடு, திருப்பி உள்ள போ. தொங்க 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 தொங்க, ஸ்டெடி பண்ணு, ஸ்டெடி பண்ணு. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள நீ தான் போகணும், உள்ள போ. போடுறா. ஆ குட், திருப்பி வா, திருப்பி வா. ஏன் உள்ள போனாதான் உள்ள போ. Good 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 good, மேல போ, மேல போ, மேல போடா. மேல அடி, சில்லு அடி, சில்லு அடி. குட் குட் குட், ஏய் நாலு பஞ்சு திரும்புடா. குட் குட், மேல போ, மேல போ, மேல போ, ஃபாஸ்டா போ. ஏய் லாஸ்ட் ரவுண்ட் உள்ள போனாதான். ஏய் உள்ள போடா. உள்ள வாடா, உள்ள வாடா, போடா, உள்ள போடா, கிட்ட போடா, கிட்ட போடா.
Seventy two unanimous decision five zero. The champion blue is winner.
அதே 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 காடை பிரிக்காத, எது காடை பிரிச்சு வெளியே வர? அப்படியே அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே இரு, இரு, டிஸ்டன்ஸ் போடு, டிஸ்டன்ஸ் போடு, டிஸ்டன்ஸ் போடு, அப்படியே டிஸ்டன்ஸ் ஏறு. ஸ்பீடை குறைக்க கூடாது. டபுள் அப் மேலே போயிடு, டபுள் ரைட், டபுள் அப் ரைட் அப்படியே வரணும், அங்கேயே இருக்கணும். அங்கேயே அங்கேயே அவ்வளோ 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 அப்படியே கிராஸ் ஆடு, கிராஸ் ஆடு, சர்க்கிள் சர்க்கிள் போட்டு போடு கேமை. ஒரே மாதிரி பேக் வராதா? வேற வேற அது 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 அப்படியே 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 போடு, கேம் போடு, புடே போடு போடு புடே போடு போடு கேம். ஆ மேலே போடு, டெவலப் ரைட் ஸ்டாப் இந்த வாட்ச் அப்படியே வர மாதிரி இருக்கணும். இல்லை இல்லை, ஆ அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
கிட்ட போகாத, கிராஸ் ஆகுது, கிராஸ் ஆகாத. ஏய், அவங்கிட்ட போகாத, கிட்ட போகாத, டிஸ்டன்ஸ்ல போடு கேம். ஆ, குட் குட் குட், கிட்ட போ. ஆ, அவ்வளவுதான், அந்த டிஸ்டன்ஸ்ல இரு. அதே அதேதான். ஷோபா ஓட்டு வச்சிருக்கல, ரைட் ரைட் உள்ள போலாமே சைடுல. அதே ஆ அதே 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 அதேதான் அதேதான் அதேதான். அந்த லெஃப்ட் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த ஓட்டு வச்சு வெளியே வா. இல்ல, வெரி குட். அதே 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 குட்ரா குட்ரா. அப்படியே போடு, அப்படியே போடு. போய் ஓட்டு டெவலப் பண்ண. அடடா, ஸ்பீடு வேணும், ஸ்பீடு வேணும். ஏய், த்ரீ காம்பினேஷன், three combination. Develop right again one two, develop right again one two. கிட்ட வேணாம், கிட்ட வேணாம், கிட்ட வேணாம். அப்படி கிட்ட போட, அப்படி கேட்டு கை வெளியா. குட், வெளியே வந்து போடு கேம். ஆ, கேம் போடு போடு. ஆ, அதே தான் அதே தான் அதே தான். போடா, ஸ்ப்ரெட் போடா. ஆ, அதே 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 அதே. ஆ, இது அதே. ரைட் அச்சா, ரைட் கிராஸ் வச்சுக்கணுமே. Want want again want வச்சுக்கணும். ஷோபா கதை வாண்ட் அகைன். அதே அதே அதே. இல்ல இல்ல இல்ல, கை நீட்டாத, கை நீட்டுற. ஆ, அதே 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 அதே. கார் செட் பண்ணி போடு. குட் குட். அதே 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 அதே. காலை பிரிக்காத, காலை பிரிக்காத. அது அச்ச காலை பிரிக்காத. இல்ல இல்ல, அதே ரைட்டுக்கு கொடுக்கலாம், நீ ரைட்டு கொடுக்கலாம். ரைட்டுக்கு அப்புறம் லெஃப்ட் ரைட்டு. இல்ல, இரு இரு இரு, காலை பிரிக்காத, காலை பிரிக்காத. ஏய், கேம் போடு, கேம் போடு. ரைட் வர, ரைட்டு கிராஸ் வர. ஸ்ட்ரைட் ஓட்டு, அகைன் ஓட்டு வச்சுக்கணும். ஓட்டு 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 ஓட்டு. வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. போடு. ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு டெவலப் ரைட், ஒரு ஓட்டு டெவலப் ரைட். சரி, மேல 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 மேல. அதே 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 சேம், அதே சேம், அதே சேம். குட், அதே சேம், அதே சேம். காரை கரெக்டா செட் பண்ணிடு. போட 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 போட. காரை பிரிக்காத, காரை பிரிக்காத. சைடு வேணா, கிராஸ் வேணாம். கிராஸ் வேணாம், கிராஸ் வேணாம். அங்கே வெளியே. ஆ, போடு. உன்ன உன்ன லசர, உன்ன லசர வேணும். ஷோபா கிட்ட லசர பிரிக்க வேணும். அச்சனா போடா ஓட்டு. இல்ல இல்ல, காரை ஓபன் பண்ணாத, காரை ஓபன் பண்ணாத. அங்கே ரைட் த்ரீ, கீழே த்ரீ போட்டுரு. பேசு பேசு, வெளியே வா, வெளியே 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 வெளியே. ஆயிரத்தி வெளியே. இல்ல இல்ல, அதே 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 அதே. கையை பிரிக்காம, கையை பிரிக்காம வெளியே வந்தா. அதே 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 அப்படியே போடா, அப்படியே போடா, அப்படியே போடா. காலை பிரிக்காத, காலை பிரிக்காத. அப்படிதான் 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 அப்படிதான். வர மாதிரி நான் பையன் கரெக்டா. ஏதாச்சும் த்ரீ, ஏதாச்சும் த்ரீ. இல்ல இல்ல, பட்டி ஏறணும், பட்டி ஏறணும், பட்டினி ஏறணும். பேக்கில் பட்டினி ஏறணும். போட போட போட, பர்ச்சேஸ் போட, பர்ச்சேஸ் போட. One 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 one. K K K K K. இல்ல இல்ல, இரு இரு, இல்ல இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. காரை பிடி, காரை பிடி போடு. பைசா வாட்ச் பண்ணி போடு. லெஃப்ட் வச்ச மேல ரைட்ல த்ரீ வரல. அது வேணா, ரைட் வேணாம், ரைட் வேணாம். ஸ்ட்ரைட் வேணும், ஸ்ட்ரைட் வேணும். ஏய், ஸ்ட்ரைட் வேணும். கிராஸ் வேணாம், கிராஸ் வேணாம், ஸ்ட்ரைட் வேணும். அதே அதே அதே. இல்ல இல்ல, ஓட்டா. அந்த ஸ்டெப் ஓட்டி வரீங்களா? ஆ, ஓட்டு. நீட்டா வந்து ஓட்டு போடு. ஆ, குட். வெளியா வெளியா, பண்ணி கிராஸ். Double up, double up, double up, double up, double up. மேல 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 மேல. ஸ்ட்ரைட் பிடிச்சணும், ஸ்ட்ரைட் பிடிச்சணும், ஸ்ட்ரைட்.
அந்த
Results of bout number seventy-three. Split decision four one. Blue is winner. Change of officials. Referring the
அந்த ஐந்து நாட்களாக ஒலி ஒலி ஆடியோ டிஜே முகேஷ் அவர்களை இப்போட்டியை துவக்கி வைக்க வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சென்னை சுக்கு.